நெஞ்சுப்பட்டிக்கு வந்துட்டு பீஸ் வந்து பத்தலை லைனிங் இதில், அதனால் வந்து இப்போ நம்ம நெக் பீஸ்லேருந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இது வந்து 3 இன்ச்சில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கொஞ்சம் தான் வந்து நமக்கு பத்தலை, எவ்வளோ வந்து ஹைட் பத்தலைன்னு பாருங்கள். இதுக்கு இந்த பீஸ் வந்து நம்ம ஜாயின் பண்ணோன்னா சரியாக இருக்கும். வந்து இப்படி கீழ்வாக்கில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. பார்க்க சின்ன விஷயமா தெரியும் நமக்கு வந்துட்டு துணியெல்லாம் பத்தலை அப்படின்னா நம்ம உண்மையிலே ரொம்ப வந்து டென்ஷன் ஆயிடுவோம், என்னடா துணி பத்தலை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து வந்துடும் நமக்கு. அந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஓகேங்களா? இப்போ வளைய பீஸ் வைக்கிறப்ப நம்ம வந்து உள்கூடி வந்து வைங்க. உள்ளே வந்துட்டு அதாவது வந்து உள்பக்கம் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். சிங்கிள் பீஸாக வச்சுக்கோங்க, அது மாதிரி டபுள் பீஸாக வைக்க வேணாம். சிங்கிள் பீஸாக வச்சுட்டு இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இப்போ நம்ம 1/4 இன்ச்சு இங்கே வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கோன்னா இந்த 1/4 இன்ச்சுக்கும் உள்ளே வந்து தள்ளி வைங்க. இந்த மாதிரி தள்ளி வைக்கிறப்ப வந்து உங்களுக்கு அப்படின்னா நெக்கு வந்து ரொம்ப வந்து என்ன ஆகாது, அகலமாயிராது, உங்களுக்கு நீட்டாக இருக்கும். வலது ஷோல்டர் இறங்குது இறங்குது அப்படின்னே சொல்லுவாங்க பார்த்தீங்களா? வலது ஷோல்டர் இறங்குறதுக்கே நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் ஒரு காரணம் இந்த பீஸ் வந்து இப்படி வைக்கிறதுக்கும் இப்படி வைக்கிறதும் தான். ஓகேங்களா? இப்போ வந்து இங்கே வந்து மறுபடியும் இந்த பீஸ்லேருந்து இந்த பீஸ் வந்து தள்ளி வச்சுக்கோங்க. தள்ளி வச்சுட்டு இந்த பீஸ் வந்து நல்லா அப்படி வந்து உள்ளே தள்ளி வச்சுருங்க. நம்ம கை வைக்கிறப்பயே வந்து தெரியும் இது 2 பீஸ் ஒட்டுற மாதிரி இருக்கிறது வந்து. இங்கே பாருங்கள், 2 பீஸ் ஒட்டுன மாதிரி இருக்குங்களா? இதை வந்து ப்ரெஸ்ஸிங் கொடுத்து என்ன பண்ணிடுங்க, இடுப்பு பட்டி வரைக்கும் பிடிச்சிக்கோங்க. அப்புறம் மறுபடியும் வந்து என்ன பண்ணுங்க, இதை மறுபடியும் தள்ளி வச்சு இங்கிட்டு இருக்கிற பீஸை உள்ளே தள்ளி ப்ரெஸ்ஸிங் கொடுத்துக்கோங்க. ப்ரெஸ்ஸிங் கொடுத்துட்டு இந்த பீஸை அப்படியே வந்து பரட்டி போட்டிருக்கிறனால அப்படியே வந்து உள்ளே மடித்து இதோட வந்து ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணிவிட்டு மேலே வந்து தையல் போட்டுட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு 1/4 இன்ச்சில் ஒரு தையல் வந்து போட்டு விட்ருங்க. இந்த மாதிரி வந்து வந்துடணும். ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி ஈவனாக. சாரி, ஒரு கால் வந்துருச்சு, அதனால் வந்துட்டு ரீகனெக்ட் ஆகிடுச்சு. மறுபடியும் ரீகனெக்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தெளிவாக தெரியுதுங்களா? ரீகனெக்ட் ஆயிடுச்சுங்களா? ஓகே, இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் ஹாய் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஹாய். இருக்கீங்களா அப்படிங்கிறத வந்துட்டு ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணிவிடுங்க. டைம் போயிட்டுருக்கு. அட்டன் பண்ணிட்டீங்க. ஓகே, இப்போ நம்ம இடுப்பு ஃப்ரண்ட்டு வந்து நெஞ்சுப்பட்டி வைக்கிறத வந்துட்டு நம்ம பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா கை நம்ம ஜாயின் பண்ணணும். கை நம்ம வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இடுப்பு சுற்றளவை குறித்து அது ஆல்ட்ரு வந்து நம்ம பண்ண வேண்டியது இருக்குது. அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத ஃபுல்லாக வந்து நான் உங்களுக்கு எப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட் வந்து இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரெண்டு ஷோல்டரையும் வந்து என்ன பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. இருங்க, ஒரு நிமிஷம் பின் எடுத்துக்கிறேன்.